புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். காலக்கணிப்பு நேரலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கை நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். அதாவது லாங் டேர்மாக இல்லைன்னா கூட இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது, இப்போ எனக்கு ஒரு இமீடியட்டாக ஒரு ரிலீஃப் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்காத மக்களே இருக்கவே முடியாது. எனக்கு வந்து வீடு கட்டணும், இல்லை என்னுடைய கடன் அடையணும் அப்படிங்கிறத தாண்டி இப்போ எனக்கு வந்து மைண்ட் என்னன்னே தெரியல, எனக்கு நிறைய பிளாக்ஸ் இருக்குது, இதை ரிலீவ் பண்ணணும். அதுக்கப்புறமா இதில் ஒரு ரிலீஃப் நமக்கு கிடைச்சதுக்கப்புறமா நம்ம என்ன நினைப்போம்னா, இன்னும் நான் எனக்கு நிறைய விஷயங்களை வந்து நான் என்னால் செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்ருக்கக்கூடியது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். யூனிவர்ஸ் வந்து நம்ம கூட ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கனெக்ட் பண்ணுது. ஸோ இந்த சப்ஜெக்டை பற்றி தான் இன்றைய காலக்கணிப்பு நேரலை நிகழ்ச்சியில் நம்ம வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, international tarot card reader and pranic healer திருமதி ரேகா அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
வணக்கம். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் என் அப்பன் பழனியப்பன். புதுயுகம் நேயர்களுக்கு ரேகா த டேரட் குயினின் அன்பான வணக்கங்கள். சொல்லுங்க.
ரொம்ப பாசிட்டிவ் அண்ட் நல்ல ஒரு ஸ்மைலோட இன்னைக்கு நிகழ்ச்சியை வந்து நம்ம தொடங்குறோம். You look so beautiful.
Thank you.
ஏன்னா வந்து நம்ம சப்ஜெக்டை பற்றி பேசும்போது நம்ம ஒருத்தர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி க்ரீட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரை பார்த்தாலுமே நம்ம மகிழ்ச்சியாக க்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
நிச்சயமா
அப்படி இந்த நிகழ்ச்சி இப்போ பார்க்கக்கூடிய மக்களுக்காக முருகர் சொல்லக்கூடிய மெசேஜை பார்த்துட்டு நம்ம நிகழ்ச்சியை தொடங்கலாம்.
நிச்சயமாம்மா. அவங்க பேசும்போதே நீங்கள் அழகாக வந்து ஒரு வார்த்தை சொன்னீங்க, க்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக
நல்ல வார்த்தைகள் பேசும்போது நல்ல விஷயம் மட்டுமே நடக்கும்.
நடக்கும்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க முக்கியமான நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னா, வேலை தேடிட்டு இருப்பாங்க, இல்லை வேலையில் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற நேயர்கள் தான் இந்த நிகழ்ச்சியை இப்போ பார்த்துட்டு இருக்காங்க.
ம் சரி.
ஸோ அவங்களுக்கான ஒரு செய்தி, முருகன் கொடுக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, விடாமல் முயற்சி செஞ்சுட்டே இருங்க, நிச்சயமாக உங்களுக்கான வாய்ப்பு காத்துட்ருக்கு.
ஓ Super ma'am. அது எப்படி இந்த டார்கெட்டட் பீப்புள் தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம், நிச்சயமாக. ஏன் அப்படின்னா, ஒரு டேரட் கார்டில் பார்க்கும்போது அதில் இருக்க குறிகள் வச்சு தான் நம்ம அந்த ப்ரெடிக்ஷன்ஸை பண்ணுறோம்.
ஓகே,
இப்போது இந்த கார்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முருகன் வந்து வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கவங்களுக்கான மெசேஜஸ் தான் கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்காரு. Okay, super ma'am, super. இப்போது இந்த டேரோ கார்டு அப்படின்னு எடுத்துக்கும் போது நிறைய பேருக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். நான் இப்போது ஓப்பனிங்கில் சொன்ன மாதிரி தான், என்ன ரீசனே தெரிலனா என்னோட மைண்ட் வந்து பிளாக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மைண்ட் பிளாக் அண்ட் ப்ராக்டிக்கலாக அவங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக இந்த டேரோ கார்டு ரீடிங் இருக்குமா?
நிச்சயமாக இருக்கும். இப்போது அதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு கிளைண்ட் வந்து என்கிட்ட என்ன மாதிரி கேள்வி கேட்க போகிறாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத டேரட் கார்டு மூலியமாக நிச்சயமாக சொல்ல முடியும். இந்த குறிகள் பாருங்களேன், இந்த கார்டில் வந்து நாணயங்கள் மாதிரி இருக்கும்.
ம் ஓகே
சரிங்களா? இதில் வந்து ஒருத்தர் வந்து பேலன்ஸ்டாக இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அவங்களுக்கு இருக்குது, ஆனால் அதை எப்படியோ ஒரு பேலன்ஸ் பண்ணி லைஃப்பை போயிட்டுருக்காங்க. இந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து ரொம்ப ஏக்கமாக வந்து பார்க்குறாரு பணத்தை.
ஓகே. ம்.
அப்போ இவங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பணம் எப்போ தான் என் கைக்கு வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி குறியீடுகளை வச்சு அவங்க என்ன ப்ராப்ளத்துக்காக வந்திருக்காங்க, அவங்களுக்கு எப்படி சொல்யூஷன் கொடுக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி பணம் ப்ராப்ளம்க்கு வரவங்களுக்கு நான் வந்து ஒரு வால்பேப்பராக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு டேரட் கார்ட்லேயே வந்துட்டு ஒரு கார்டு வந்து கொடுக்கறது உண்டு.
ம். சரி.
அதே மாதிரி இந்த குறியீடு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அவங்க கேள்வி கேட்க வரும்போதே அவங்க வந்து ப்ரெக்னன்சிக்காக கேட்டு வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, தெரிஞ்சுக்கலாம். ம்
ஸோ இந்த கார்டில் இருக்க இந்த சிம்பிள், அதாவது இந்த குறியீடை வந்து நீங்கள் வால்பேப்பராக வச்சுக்கோங்க, அப்போது உங்களுக்கு ப்ரெக்னன்சிக்கான பிளாக்கேஜஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா கிளியர் ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்கிறது.
ம் ம். ஓகே. ஸோ இப்போ என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றதுக்கான கொஷின் அவங்க மைண்டில் என்ன ஓடிட்டுருக்கு, அதுக்கான சொல்யூஷன் கொடுக்கும் பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த லாங் டேர்மாக இருக்கக்கூடிய கனவுகள் கூட இந்த டேரோ கார்டு ரீடிங்கோட கைடன்ஸ் வச்சு நம்மளால நிறைவேற்றிக்க முடியுமா?
நிச்சயமாக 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 பண்ண முடியும். இதில் மணி அட்ராக்ஷன் ஏன் வந்து இவங்களுக்கு மணி, அதாவது பணம் ஏன் இவங்களுக்கு வந்து தடையாக இருக்குது, என்ன விஷயத்தினால தடையாக இருக்குது?
தடையாக இருக்கு.
அதாவது சில பேர் வந்துட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கு பணம் வராது. அது என்ன பிரச்சனைனால அப்படிங்கிறது டேரட் கார்டு மூலியமாக துல்லியமாக எடுத்து அவங்களுக்கு ரிசல்ட் கொடுக்க முடியும். அதில் ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு என்ன சொல்யூஷன், அதுலேருந்து அவங்க எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிறதையும் டேரட் கார்டு வழியாக சொல்ல முடியும்.
ஓகே. ம். ஓகே. காலக்கணிப்பு நேரலை நிகழ்ச்சியில் இப்போ வந்து நம்ம டேரோ கார்டு ரீடருடைய கைடன்ஸில் வந்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இது சார்ந்து உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இமீடியட்டாக உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வந்து மேம் வந்து கொடுப்பாங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம். மேம், நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் டேரோ கார்டு ரீடராக இருக்கீங்க, இன்டர்நேஷ்னல் ப்ராணிக் ஹீலராக இருக்கீங்க. அப்போது ஒரு மனுஷன் வந்து எங்கே இருந்தாலுமே உங்ககிட்டேருந்து அந்த கைடன்ஸ் வந்து வாங்க முடியும். ஸோ நம்ம நிகழ்ச்சியை வந்து இப்போ டிவியில் பார்த்துட்ருக்காங்க.
நிச்சயமா
இப்போது ஒரு டஃப் டைம் அவங்களுக்கு இருக்குது, சொல்ல முடியாத ஒரு துயரம்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு ரெமெடி உங்கள் கார்டு ரீடிங்கில் எங்களுக்கு சொல்லுங்கள்.
நிச்சயமாக. அது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டஃப் டைமில் சொல்லும்போது நிறைய பேருக்கு பண கஷ்டம்.
Okay
okay, பண கஷ்டம் எதனால் மெயினாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா வரும். ஸோ என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் இமீடியட்டாக ஒரு சேஞ்ச் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஏஞ்சல் நம்பர் சொல்கிறேன், சரிங்களா?
ஓகே ஓகே.
ஏன்னா நம்ம ஏஞ்சல் நம்பர் சொல்கிறது தான் வந்து ஈஸியஸ்ட் வே இப்போ பீப்புளுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வசதியாக இருக்கும்.
Easiest way.
பூஜைகள் அவங்க செய்கிறாங்க, அதற்கான பலன்களும் அவங்களுக்கு கிடச்சிட்டு தான் இருக்குது. இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஏஞ்சல்ஸ்னால் யார்? நீங்கள் வழிபடுற அந்த தெய்வங்கள்.
உங்களுக்கு மனதுக்கு பிடித்த அந்த தெய்வம், இப்போ முருகனாக இருக்கட்டும், அவர் ஒரு ஏஞ்சல். ஸோ யார் உங்களுக்கு பிடித்த தெய்வமோ அவங்க தான் ஏஞ்சல். ஸோ அந்த ஏஞ்சல் கூட நீங்கள் எப்போவுமே கனெக்டடாக இருக்கணும், அவங்க உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா 741 அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை உங்களோட கைகளில் க்ரீன் கலர் இங்கில் நீங்கள் எழுதிக்கலாம். பணம் வேணும் அப்படின்னா க்ரீன் கலரில் எழுதலாம்.
Okay
இதே ரிலேஷன்ஷிப்பில் ஒரு டஃப்பான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதே நம்பரை நீங்கள் 741 ப்ளூ கலர் பெனில் இவங்க எழுதிக்கலாம்.
okay.
இதுவே வந்துட்டு ஹெல்த் ரிலேட்டடான டஃப்பான சுச்சுவேஷனில் இருக்கீங்க, உடல் நலம் குறைவாக இருக்குது அப்படின்னா 74 அப்படிங்கிற இந்த நம்பரை ரெட் கலர் பெனில் எழுதுங்க. ஸோ இது எல்லா விஷயமுமே உங்களுக்கு இன்டர் கனெக்டட், அதாவது health, money, Relationship.
And relationship. Okay. So இது வலது கையில் எழுதணுமா இடது கையில் எழுதணுமா?
இந்த லெஃப்ட் ஹேண்டில் இந்த ரிஸ்டில் இந்த இடத்துல எழுதிக்கலாம். இப்போ நானே கூட எழுதியிருக்கேன்.
ஓகே. ம்.
ஸோ அது மாதிரி எழுதிக்கோங்க.
ஓகே, நம்பிக்கையோடு நம்ம எழுதணும் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்.
நிச்சயமா
தொடர்ந்து பேசலாம். ஒரு காலர் லைன்ல இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மகாலட்சுமிங்கம்மா.
எந்த ஊர்ல இருந்துமா?
சேலத்துலேருந்து பேசுகிறேம்மா.
சரிம்மா, உங்களுடைய கேள்வியை கேட்கலாமா?
கேள்வி வந்து அண்ணார் பையனுக்குங்க, அவனுக்கு வந்து 28 வயசு ஆகுது.
சொல்லுங்க. ம், சரிங்கம்மா.
25 25 12.
அம்மா, டேட் ஆஃப் பர்த் வேண்டாமா, உங்க கேள்வியை மட்டும் கேளுங்க சீக்கிரமா.
கேள்விகள் சொல்லுங்க.
என்ன பிரச்சனை அதை மட்டும் சொல்லுங்க.
கேள்வி மட்டுமாம்மா? அதான் பையன் வந்து வேலைக்கு போக மாட்டேங்கிறாம்மா.
ம், சரி.
ஆமாம், எதுனாலும் பயந்துக்கிறான்.
ம்,
ஏதோ மஞ்சள் சுத்து மாதிரி சொன்ன இடத்துக்கு மட்டும் போயிட்டு வரான், பிடிக்கிறான்.
சரி. ம்,
ஒன்றுமே தெரியல, என்ன பண்ணுறதுன்னே தெரியலங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் அவங்க அப்பா வந்து எங்கள் அண்ணன் அவங்க வந்து வேலைக்கே போக மாட்டேங்கிறாங்க.
சரிங்கம்மா. சரி, உங்களுக்கான பதில்
சரிம்மா, கவலைப்படாதீங்க.
11 மாதம்.
பார்த்தீங்க அப்படின்னா பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி.
ம்,
நான் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், நிறைய நேயர்கள் வேலைக்கான கேள்வி தான் கேட்க போகிறாங்க இன்னைக்குன்னு.
கரெக்ட் மேம். ம்,
இவர் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு முருகன் கோயிலுக்கு போயிட்டு பாலாபிஷேகம் பண்ணுறதை பார்க்க சொல்லுங்க.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
என் பேர் பாண்டியம்மாள் மேடம்.
சரிம்மா, எந்த ஊர்லேருந்து கூப்பிடுறீங்க?
சென்னையிலேருந்து கூப்பிடுறேன். எங்கள் அக்காளுக்காண்டி கேட்கணும் மேடம்.
சரி, உங்களுடைய கேள்வியை மட்டும் கேளுங்கம்மா.
சொல்லுங்கம்மா.
சரி.
ம்,
சொல்லுங்க பாண்டியம்மாள்.
ஹலோ, இது எங்கள் அக்கா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா. அவளோட எதிர்காலமும் ஆயுளும் எப்படி இருக்குங்க மேம்?
சரிம்மா, கவலைப்படாதீங்க, மேம் உங்களுக்கான வழிகாட்டுதல் கொடுப்பாங்க.
ஏதோ ஒரு மாற்றத்தை தேடி இவங்க ரொம்ப காலமாக காத்துட்டு இருக்காங்க.
சரிங்க மேம்.
அது இவங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இவங்க சிஸ்டர் ஆல்ரெடி இப்போ ஃபோன் பண்ணி கேட்குறாங்க இல்லையா, இவர்கள் மூலியமாக தான் அவங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்க போகுது.
சரி. ம்,
அது கூடிய விரைவில் வரப்போகுது, காத்துருங்க.
நன்றி அழைத்தமைக்கு. நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ.
உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்துமா?
ஆவடிங்க, ஜி அஞ்சலி.
சரிம்மா, உங்க கேள்வியை மட்டும் கேளுங்க.
என் பையனுக்கு கல்யாணம் ஆகலைம்மா.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, உங்களுக்கான வழிகாட்டுதல் கொடுக்கப்படுமா.
அவங்கள பேர் என்ன சொன்னாங்க தெரியல. சரி, இவங்களுக்கு வந்து ஒரு யாரோ ஒரு கட்டுப்படுத்தி வச்சிருக்க மாதிரியான ஒரு நிலைமை இவருக்கு.
ஓ
அதனால தான் இவருக்கு மேரேஜ் நிறைய தடைப்பட்டுட்டே இருக்கு. இவங்க நிச்சயமாக வந்து பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்து அது எதனால அந்த தடைகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரங்கள் செய்யும்போது நிச்சயமாக இவருக்கு கல்யாணம் நடக்கும்.
ஓகே, நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்கம்மா. உங்களுக்கு ஒரு பிளாக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மேம் சொல்லியிருக்காங்க. நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான கைடன்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நன்றி கால் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள். வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க. உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து?
நான் மாலதி பேசுகிறேன்.
எந்த ஊர்லேருந்துமா?
திருவனந்தபுரத்துலேருந்து பேசுகிறேன், கடலூர் மாவட்டம்.
உங்கள் கேள்வியை மட்டும் கேளுங்கம்மா.
சொல்லுங்க மாலதி.
ரொம்ப நாள் வேலை தேடிட்டு இருக்கிறோம், வேலையே கிடைக்கல மேடம்.
அகைன் வேலைக்கான ஒரு கேள்வி மேம்.
ஓகே, வேலை உங்களுக்கு கூடிய கூடிய சீக்கிரத்தில் கிடைக்கும்.
கடலூர் மாவட்டம்.
ஒரு 3 மாதங்களுக்கு நீங்கள் நிச்சயமாக இன்னும் கொஞ்சம் டஃப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது தான் இது கிடைக்கும்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர்,
குமாரன், குமரபாளையம்.
எந்த ஊர்லேருந்து சார்? உங்களுடைய கேள்வியை மட்டும் கேளுங்க சார்.
சொல்லுங்க சுகுமாரன்.
ஒரு பய உணர்வு ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டே இருக்குங்க, அதிகமாக பயமா.
ஓகே, ஆங்ஸைட்டி இஷ்யூ இருக்கு,
ஆங்ஸைட்டி இஷ்யூ இருக்குது அப்படின்னா இந்த ஏஞ்சல் நம்பரை உங்களோட கைகளில் எழுதிக்கோங்க. க்ரீன் கலர் பெண்ணிலேயே எழுதலாம். 19751 அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை கையில் எழுதிக்கோங்க. அந்த ஆங்ஸைட்டி நிச்சயமாக குறையும். அது கூடவே சேர்த்து உங்களுக்கு ரொம்ப பிடித்த ஒருவர் உங்களுக்காக கைடன்ஸ் கொடுக்கறதுக்காக காத்துட்டு இருக்காரு. அது உங்களோட தந்தையாக இருக்கலாம், அல்லது தந்தையின் வழி வந்த ஒருத்தர் உங்களுக்கு அதாவது உதவி செய்ய காத்திருக்கிறார்.
காத்திருக்காங்க. ஓகே, நன்றி அழைத்தமைக்கு. நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து கூப்பிடுறீங்க? இணை
சரவணன், ராமாபுரம், சென்னை.
ஓகே சார், யார் உங்கள் கேள்வியை கேட்கலாம்.
ஒரு 10-15 வருஷமாவே கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது. ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. எப்போ கடன் பிரச்சனை தீரும்?
சரி,
நிச்சயமா சரவணன், உங்களுக்கான பதில் பிரபஞ்சத்திற்கிட்ட இருந்திருக்க வந்த செய்தி, அளவுக்கு மீறிய செலவுகள் நீங்கள் நிறைய செய்கிறீங்க. அது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடித்து அதை நீங்கள் நிறுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு வர பணத்தை நீங்கள் சேவ் பண்ண முடியும். அதாவது சேமிப்பு செய்யலாம்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர்,
என்னோட பேர் பாரதி,
எந்த ஊர்லேருந்துமா?
ஈரோட்லேருந்து பேசுகிறேன்.
உங்கள் கேள்வியை மட்டும் கேளுங்கம்மா.
ஓகே, எனக்கு நிறைய வர வேண்டிய பணம் வெளியில் நிற்கிது.
ஓகே,
அதனால் எனக்கு ரொம்ப சொல்லுங்கள்.
பாரதி, நீங்கள் உங்களுக்கு ஆன கைடன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கும்போது ஏதோ ஒரு இமோஷ்னலாக யாராவது உங்களை பேசினா உங்களை ஈஸியாக உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கிட முடியும். ஆனால் நீங்கள் வந்துட்டு திரும்ப கேட்கும்போது அவங்க கொடுக்கறதுக்கு அடம் பிடிப்பாங்க. சரிங்களா? நீங்கள் 888 அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை மனசில் யோசிச்சுட்டு, அதாவது உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருங்க. நிச்சயமாக அவங்க உங்களோட பணத்தை கொடுத்துருவாங்க.
நன்றி கால் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து?
பவானி மேம், பெங்களூர்லேருந்து பேசுகிறேன்.
சரிம்மா, உங்கள் கேள்வியை மட்டும் கேளுங்கம்மா.
சொல்லுங்க பவானி.
எங்கள் அண்ணனுக்கு வந்து இப்போ வயசு வந்து 38, இன்னும் மேரேஜ் ஆகலை, எப்போ ஆகும்?
திருமணத்திற்காக கேட்குறாங்க.
ஆ.
ஓகே, இவர்களும் அதே மாதிரி சில பரிகாரங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. அது என்ன பரிகாரம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு இவங்க செய்யும்போது 4 மாதத்திற்கு பிறகு இவங்களுக்கு கல்யாண வாய்ப்பு வரும்.
நிச்சயமா. நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு? வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து கூப்பிடுறீங்க? தொடர்ந்து பேசலாம். மேம், எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இப்போ ஒரு சில பேருக்கு நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு சிம்பிளாக ஒரு கைடன்ஸ் கொடுக்குறீங்க, ஒரு சில பேருக்கு ஒரு பிளாக் இருக்குது, அது தனியாக வந்து கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
ஏன் அந்த மாதிரி சொல்கிறீங்க மேம்?
ஆமாம்.
என்ன இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு?
ஏன் அப்படின்னா சில பேருக்கு வந்து இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ், நம்ம ஜென்ரலாக இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் சொல்கிறோம் இல்லையா, 888 ஆகட்டும், 19751, 741, இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து யூனிவர்சலாக இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் நிச்சயமாக ஒர்க் ஆகும்.
ம். ஓகே
அந்த தடைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வெளியில் வர முடியும்.
ஓகே. ம் ம்.
ஆனால் சில பேரால் அந்த ஏஞ்சல் நம்பரையே அவங்களால ஃபாலோ பண்ண முடியாது, அவங்களால அதை வந்து யோசிக்க கூட முடியாது.
ஓகே
அவ்வளோ வந்து தடைகள் இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே
ஏன் அப்படின்னா அவங்களோட கர்ம வந்து எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த போல் தான் இருக்கும்.
ஓகே.
இப்போ சில பேர் வந்து ஆங்ஸைட்டி இஷ்யூ, இப்போ ஒருத்தர் கால் பண்ணார் இல்லையா, ஆங்ஸைட்டி இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொன்னார்.
ஆமாம்,
அந்த ஆங்ஸைட்டி இஷ்யூ இருக்கும்போது அவங்களால வந்து அந்த திங்கிங்கை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகவே முடியாது.
முடியாது.
அந்த ஒரு விஷயத்தையே நினச்சி ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க, அந்த தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிற அந்த தாட்லேயே அந்த லூப்பில் போயிட்டே இருப்பாங்க.
ஓகே,
அப்போ நிச்சயமாக நம்ம கொடுக்குற இந்த ஜென்ரலாக கொடுக்குற இது வந்து அவங்களுக்கு வேலை செய்வதில்லை.
புரியுது. ஓகே, அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஹீலிங் தேவைப்படுது.
ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா ஹீலிங்கோ இல்லை எக்ஸ்ட்ரா வந்து அவங்களுக்கு ஒரு ரெமிடிஸ், இப்போ வந்து மலர் மருந்து அவங்க எடுத்துக்கணும்.
ஓகே.
அந்த மாதிரி நம்ம செய்யும்போது எல்லா விதமான ரெமிடிஸும் சேர்த்து செய்யும்போது அந்த தடையை நம்ம அந்த நெகட்டிவ் எனர்ஜி எந்த இடத்துல பிளாக் இருக்கோ அதை வந்து ஈஸியாக பிரேக் பண்ண முடியும்.
ம் ம் ம். ஓகே, சூப்பர். நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ உங்களுக்கே தெரியும், அவங்களால இது நீங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ண முடியுமா முடியாதான்னு கூட உங்களுக்கு தெரியும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஓகே, சூப்பர் மேம். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு காலர் லைனில் இருக்காங்க. வணக்கம், உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து?
கருவாயம்பாளையத்துலேருந்து பாவத்தா பேசுகிறேங்க.
உங்கள் கேள்வியை மட்டும் கேளுங்கம்மா.
நான் கடன் தொல்லையில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். அது எப்போ தீருங்க?
கவலைப்படாதீங்கம்மா, உங்களுக்கான கைடன்ஸ் மேம் கொடுப்பாங்க.
சரி.
சரி, இவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அம்மா நீங்கள் வந்து நிறைய உற்றார் உறவினர்கள் பேச்சை மட்டும் கேட்டுட்டு நீங்கள் வந்து பணத்துக்கான கவனத்தையே இவங்க கொடுக்கல.
ம் ம்.
அதனால தான் இவங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் வந்திருக்கு. அப்படி யார் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க வீட்டில் இருக்கவங்களுக்காக இவங்க நிறைய கடன் வாங்கி வாங்கி கொடுத்து, பிள்ளைகளாக இருக்கட்டும் கணவராக இருக்கட்டும், இவங்களுக்காக இவங்க கடன் வாங்கிட்டு அது அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது, அந்த இடத்துல அப்படியே தங்கிடுச்சு.
ஓகே, ஸோ அது அனலைஸ் பண்ணாங்கனாலே இதுக்கு ஒன்று ரெமெடி கிடச்சிரும்.
ஆமாம்.
ஓகே, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து?
ஹலோ
வணக்கம், உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து கூப்பிடுறீங்க?
madam, Sumathi madam,
Sumathi அம்மா, எந்த ஊர்லேருந்து?
Mettupalayam madam. என்ன நானும் கேள்வி, நானும் தம்பியும் ரெண்டு பேரும் ஒட்டுக்க இருக்கிறோம் மேடம்.
உங்கள் கேள்வியை கேட்கலாம். சரிம்மா
எங்களுக்கு மேரேஜ் எல்லாம் ஆகலை மேடம். லைஃப் எப்படி போகுதுன்னு கேட்குறேன் மேடம்.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் மேம், உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் கொடுப்பாங்க.
ஓகே, லைஃப்பில் இப்போ இவங்களுக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆகலை. அதே மாதிரி வந்து நிறைய பணம் வந்து இவங்க விரயம் பண்ணியிருக்காங்க. விரயம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க உழைக்கிறதுக்கு ஆன ஊதியம் இவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. சோர்ஸ் ஆஃப் இன்கம் இவங்களுக்கு கம்மியாக இருக்குது.
ம். ஓகே.
இதனால வந்து இவங்களுக்கு வந்து அந்த ஹாப்பினஸ் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேருக்குமே வந்து எவ்வளோதான் அன்பாக இருந்தாலும் இவங்களுக்கான ஹாப்பினஸ் கிடைக்கிறது இல்லை.
ம்.
ஸோ இந்த மாதிரி பர்சன்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நான் சொன்னேன் இல்லையா ஏஞ்சல் நம்பர் 741 அப்படிங்கிறத இவங்களுக்கு என்ன தேவை இந்த நிமிஷம் இருக்குது, பண தேவை இருக்குது அப்படின்னா க்ரீன் கலர் பெனில் எழுதிட்டே வரணும்.
கிடைக்கிறது இல்லை. மேம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது இல்லை எதுனாலுமே அந்த பூஜை ரிச்சுவல்ஸ் வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே இருக்குது.
ம், ஆமாம்,
இப்போ நீங்கள் வந்து அப்ராடில் இருக்கீங்க, அங்கெல்லாம் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் சவாலான ஒரு விஷயம் தான். சில பேரால் அதை பண்ணவும் முடியாது. ஸோ இதை வந்து அவங்களுக்கான கைடன்ஸ் நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க, அவங்க எப்படி அதை பார்க்குறாங்க மேம்?
நிச்சயமாக. ஓகே, இப்போ இதுவும் திரும்ப வந்து ஒரு டேரட் குறியீடு வழியாக வச்சே நம்ம சொல்லலாம்.
சொல்லலாம்.
இப்போ வந்து ஒரு கிளைண்ட் வராங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிள் வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருக்குது, சரிங்களா?
ம். ஓகே.
இப்போ அப்ராட் கண்ட்ரீஸில் எப்படி இதை ஃபாலோ பண்ணுறாங்க? இங்கே வந்து நம்ம வந்து பணம் வரணும் அப்படின்னா வெண்கடுகு போட்டு சாம்பிராணி போடுறது இதெல்லாம் நம்ம செய்கிறோம்.
செய்கிறோம்.
அப்ராடில் வந்துட்டு வித்தியாசமாக செய்வாங்க. அது அவங்களுக்கான கல்ச்சரில் எப்படி அவங்க செய்கிறாங்கன்னா ஃப்ளவர்ஸ் நிறைய வைப்பாங்க. அதாவது பூக்கள் வந்து வீட்டில் மாற்றிட்டே இருப்பாங்க, வைப்பாங்க.
ஓகே.
நிறைய வந்து பிக்சர்ஸ் வைப்பாங்க வீட்டில். இப்போ நம்ம ஹார்ஸ் பிக்சர் 7 குதிரைகள் இருக்க படம் வந்து இப்போ இங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்குது.
ஆமாம், இருக்கும்.
அந்த மாதிரி நிறைய பிக்சர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமில் வரவங்களுக்கு நம்ம ப்ரெடிக்ஷன் எடுக்கும்போது ஒரு தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது.
ஓ. ம்.
அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நல்லா இருந்தாங்க, ரொம்ப அந்யோனமாக இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு யாரோ ஒருத்தர்னால வந்துட்டு இவங்களுக்கு ப்ராப்ளம். மேபி அது வந்து ஒரு உமனாக இருக்கலாம் இவங்க லைஃப்பில் வந்தது, இல்லை ஒரு மென்னாக இருக்கலாம், யாரோ வந்திருக்காங்க. இப்போ அதை எப்படி எடுப்பாங்க அப்படின்னா ஸ்பெல் காஸ்டிங் அப்படின்னு நாங்கள் அங்கே சொல்கிறது உண்டு. அந்த ஸ்பெல் காஸ்டிங் அப்படின்னு நம்ம ஊரில் எப்படி என்ன சொல்கிறது அப்படின்னா அதுவும் வந்து தாந்திரிக பூஜை பரிகாரம் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. ஈக்குவலண்ட்டாக இருக்கும்.
ஆமாம், ஸ்பெல் காஸ்டிங்கில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதில் யூஸ் பண்ணுற பொருட்கள் அது என்னென்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா கேண்டில்ஸு, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெழுகுவர்த்தி வச்சு ஸ்பெல் காஸ்டிங், அதாவது அந்த தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸை எடுக்கிறது.
ஓகே.
அது வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, ஏதோ ஒரு ரீசன்னால் அவங்களுக்கு வந்திருக்கு. இப்போது அப்ராடில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஜாதகம்லாம் இருக்காது.
ஆமாம்.
இப்போ அவங்க வந்து என்கிட்ட டேரட் ரீடிங் பார்க்கும்போது இந்த மாதிரி ஸ்பெல் காஸ்டிங் வச்சு அவங்களுக்கு சில விஷயங்கள், அதாவது இந்த மெயினாக அந்த ரிலேஷன்ஷிப்க்கு தான் இந்த ஸ்பெல் காஸ்டிங்.
ஓகே. ம் ம்
பிரிஞ்சு போயிருப்பாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், டிவோர்ஸ் ஆகலை ஆனால் ரொம்ப நாள் பேசாமல் பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கான இந்த மாதிரியான மெத்தட்ஸ்லாம் வந்து அப்ராடில் ஃபாலோ பண்ணுறோம்.
ம் ம். ஓகே. லைக் ஏதாவது ஒரு வார்த்தை மாதிரி அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துருவீங்களா?
இல்லை, இது வந்து ஒரு பூஜை மாதிரின்னே வச்சுக்கோங்களேன்.
பூஜை மாதிரியே. ஓ, சூப்பர்.
பூஜையே இப்போ அவங்களேவும் அந்த பூஜையை செஞ்சுக்கலாம்.
ம் ம்.
அது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவேன். இப்போ ஒன்று சேர்றது அப்படின்னா அதில் சில கலர்ஸ் இருக்குது இல்லையா?
ஓகே. ம் ம்
இப்போ வந்து பிங்க் கலர் ரோசஸ் வச்சு, பிங்க் கலரில் கேண்டில் வச்சு அதில் ஒரு ஸ்பெல் காஸ்டிங் அப்படின்னு சொல்கிறது மந்திரம் சொல்கிறது.
ம். மந்திரம். ஓகே. ம்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி பூஜை அவங்களே செஞ்சுக்கலாம்.
ஓகே.
சிம்பிளான ப்ராப்ளமாக இருந்தால், இதுவே வந்துட்டு இல்லை ரொம்ப வந்து இந்த தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ், யாரோ மூணாவது மனிதரால் அவங்க வாழ்க்கையில் பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா அதை வந்து நான் வந்து அவங்களுக்கு அந்த ஸ்பெல் காஸ்டிங்கை பண்ணி கொடுப்பேன்.
வந்திருக்கு. ஓகே, ஸோ அங்கேயுமே வந்து ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் நிறையவே இருக்குது.
நிச்சயமாக இருக்கும், நிச்சயமாக.
ஓகே, தொடர்ந்து பேசலாம். ஒரு காலர் லைனில் இருக்காங்க. வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள். வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க.
சந்திரன்.
உங்கள் பேர் சார், எந்த ஊர்லேருந்து?
கேரளாவில் நென்மாரை.
சார் உங்கள் கேள்வியை மட்டும் கேளுங்க.
எனக்கு சொந்த தொழில் செய்ய ஆசை, சொந்த வீடு அமைய ஆசை.
சரி சரி, இதெல்லாம் நிறைவேறுமான்னு கேட்குறீங்க. வெயிட் பண்ணுங்க சார். ம்.
சரி, உங்களுக்கு வந்து என்னென்னா ஆர்ட், அதாவது ஸ்பிரிச்சுவாலிட்டி இவருக்கு ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதாவது தெய்வ நம்பிக்கை, அதாவது தெய்வ அருள் இவருக்கு கம்மியாக இருக்குது. ஸோ இவர் டெய்லியும் காலையில் எழுந்த உடனே எழுந்திருக்கிறதே நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஏதாவது ஒரு மேனிஃபெஸ்டேஷனை ரெகுலராக நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக அதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும்.
Okay, thanks for calling. Next caller யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து?
ஹலோ, கரூர்லேருந்து பேசுகிறேங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
சரிம்மா. ம்
சத்யா, என் பேர் சத்யாங்க.
சொல்லுங்கள் சத்யா.
வந்து என் பையனுக்கு 32 வயசு ஆகுது, இன்னும் கல்யாணமே ஆகலைங்க.
சரி,
ம்
ஆ.
இவர் காலப்போக்கில் இவர் பையனுக்கு வந்து நிறைய வந்து வரன்கள் வந்திருக்கு. ஆனால் இவர் வந்துட்டு அதை வேண்டாம்னு சொல்லி தடுத்திருக்காரு.
ஓகே.
ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டான்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ அடுத்தது இன்னும் ஒரு 2 வாரத்தில் வந்து நிறைய ஜாதகம் அந்த மாதிரி எல்லாம் வரும்.
ம்
அதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.
ஓகே, thanks for calling. Next caller யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து? வணக்கம், உங்கள் பேர்? டிவி வால்யூம் குறைச்சிடுங்க. உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து?
கடலூர், கடலூர் தேவி.
கடலூர்லேருந்து. உங்கள் பேருமா?
தேவி.
உங்கள் கேள்வியை கேட்கலாமா?
ம்.
சொல்லுங்க தேவி.
எங்களுக்கு வெளில பணம் கொடுத்தது வருமா மேடம்?
அம்மா உங்கள் கேள்வி தெளிவாக இல்லை, கொஞ்சம் தெளிவாக பேசுங்க.
நாங்கள் பணம் கொடுத்தோம் வெளில, வருங்களா?
கொடுத்த பணம் வரல.
ஆமாம் மேடம்.
சரிம்மா, வெயிட் பண்ணுங்க. ம்
இவர்கள் கொடுத்த பணம் ஏன் வரலை அப்படின்னா இவங்களை, அதாவது இந்த அம்மா போயிட்டு கேட்கறதுனால வரலை.
ஓகே,
இவர்கள் கூட இருக்க, அதாவது இவங்களோட கணவர் அல்லது இவங்களோட பிள்ளைகள் யாராவது இருந்தால், அதுலேயும் ஆண் யாராவது இருந்தால் அவங்க போய் கேட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்களோட பணம் திரும்ப வரும்.
ம் நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து? வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க. உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து?
என் பேர் ரகுன்னு சொல்லி, சிவமொக்கா, கர்நாடகா.
ஓகே, கர்நாடகாலேருந்து. உங்கள் கேள்வியை கேட்கலாம் சார்.
இன்னும் நிரந்தரமான ஒரு வேலை.
ஓகே, வேலைக்காக கேட்டிருக்காங்க.
ஓகே, சரி, நீங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல வந்து வேலைக்கு அப்ளை பண்ணி அவங்க சம்பளம் வந்து உங்களுக்கு குறைவாக கொடுக்கறது அப்படின்னால இவர் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அடுத்த வேலையும் இவர் எதிர்பார்க்கிற சம்பளத்தை விட குறைவாக தான் வரும். ஆனால் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. நிச்சயமாக அந்த இடத்துல வேலை செய்யும்போது ஒரு வருடத்திற்கு அப்புறம் நிச்சயமாக ப்ரொமோஷன்ஸ் அது மாதிரி எதிர்பார்க்கலாம்.
Okay, thanks for calling sir. Ma'am, இப்போ வந்து நீங்கள் அப்ராடில் இருக்கீங்க. இப்போது இந்தியாவிலேருந்து யாராவது உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா ப்ராணிக் ஹீலிங்லேருந்து எல்லா கைடன்ஸுமே உங்களால் கொடுக்க முடியுமா?
நிச்சயமாக. ஏன்னா பிராணிக் ஹீலிங் அப்படிங்கிறதே வந்து டிஸ்டன்ஸ் ஹீலிங் தான். இது நம்ம வந்து என் முன்னாடி உட்காந்தும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஃபிசிக்கலாக, அதாவது நேரில் பார்த்து எடுத்துக்கலாம் பிராணிக் ஹீலிங்.
ஓகே. ஓகே.
டிஸ்டன்ஸ் ஹீலிங் தான் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆக்சுவலாக பிராணிக் ஹீலிங்கில்.
ம்.
பிராணிக் ஹீலிங்கில் வந்து ஃபினான்ஷியல் ஹீலிங், ரிலேஷன்ஷிப் ஹீலிங். இப்போ யார் வந்து எங்கிட்ட ப்ராப்ளம், அது ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அப்படி இருக்குன்னு சொன்னாவே நான் முதல்ல அவங்களுக்கு கொடுக்குற ஹீலிங் வந்து ரிலேஷன்ஷிப் ஹீலிங்.
ஓகே. ம். ஓகே.
அந்த ரிலேஷன்ஷிப் ஹீலிங் வந்து கொடுத்தோம்னாவே அடுத்த பிளாக்கேஜஸாக எங்கெங்கெல்லாம் பணம் வராமல் இருக்கோ, இல்லை பணத்துக்காக அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கடன் அடைக்க இருக்கோ, அவங்களுக்கு அந்த ஹீலிங்கை கிறிஸ்டல் ஹீலிங் வழியாக அவங்களுக்கு வந்து எனர்ஜியை, அதாவது ஆராஸ், பேசிக் சக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
மூலாதார சக்ரா தான் வந்துட்டு உங்களுக்கு பணத்தை கொண்டு வருவது, சரிங்களா?
ம் ம்.
அது வந்து கிளென்ஸ் பண்ணுறது.
சரி.
அப்போ அவங்களுக்கு தகுந்த ஒரு ஏஞ்சல் நம்பர்ஸ் ஜென்ரலாக 888 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் வந்து உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும்.
Okay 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 ma'am, super ma'am. Ma'am தொடர்ந்து பேசலாம். ஒரு காலர் லைன்ல இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு? வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க. உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து? டிவி பார்த்துட்டு பேசாதீங்க, ஃபோன்ல பேசுங்க. நிகழ்ச்சியில் இணைந்துட்டீங்க, உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்கம்மா, தொடர்ந்து பேசுங்க. உங்க பேர் சொல்லுங்க, ஃபோன்ல பேசுங்க.
ஃபோனு ஜெயமணியில் மன்னார்குடிலேருந்து பேசுகிறேன், ஜெயமணி பேசுகிறேன்.
ஜெயமணிம்மா, உங்க கேள்வியை மட்டும் கேளுங்க.
கேள்வியா? எங்கள் பொண்ணு ஒரு ஆஃபீஸில் ஒர்க்கில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அது முன்னாடி பார்த்த ஆஃபீஸில் நல்லா சம்பளம் கிடச்சிச்சி. இன்னைக்கு இப்போ பார்க்குற வேலை சம்பளம் கிடைக்கலன்னு ரொம்ப மனசு வருத்தப்படுது மேடம்.
புரியுதுமா, கவலைப்படாதீங்க, உங்களுக்கான வழிகாட்டுதல் மேம் கொடுப்பாங்க.
அவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கான ப்ரெடிக்ஷன் எடுத்தாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்துட்டு இவங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ் ப்ராப்ளம் கொடுக்குறாங்க.
ஓகே,
இந்த வாய்ப்பை அளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கு மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ரேகா, த டேரட் குயின்.
நிச்சயமா. ஏன்னா வந்து angel numbers, law of attraction, money attraction இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். எதையுமே வந்து நம்ம நம்பிக்கையாக செய்யணும் அப்படின்ற விஷயம். நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் கண்டினியூஸாக வந்து செய்யணும். அதே மாதிரி என்னால் செய்யவே முடியலை அப்படின்னாலும் அதுக்குமே வந்து ஹீலிங் எடுத்துகிட்டு சில விஷயங்கள் நம்மளால் ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் நம்ம நினைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே நம்மளால் சாத்தியப்படுத்திக்க முடியுன்ற நம்பிக்கையை இன்றைய காலக்கணிப்பு நேரலை நிகழ்ச்சியில் எங்களுக்காகவும் நேர்களுக்காகவும் கொடுத்தீங்க மேம்.
நிச்சயமா
மிக்க நன்றி.
நன்றி.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.